Audio Jungle.
உச்ச நீதிமன்றம் ஒரு தடையாணை, அதாவது இன்ட்ரீம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. உடனே இங்க திமுகவை சார்ந்தவர்கள் எல்லாம் கொண்டாடி வெடிவெடித்து கொண்டாடி மகிழ்கின்ற நிலையாக ஒரு இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னால் இருந்தது. எதற்காக வெடிவெடித்து கொண்டாடுகிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரிகிறதா இல்லையா என்பது எனக்கு தெரியவில்லை. டாஸ்மார்க் இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து டாஸ்மார்க் உள்ள உள்ள நுழைஞ்சு விசாரிச்சது இடைக்கால தடை கொடுத்திருக்காங்க. யாரை விசாரிக்க கூடாதுன்னு இருக்காங்க? டாஸ்மார்க் அதிகாரிகளையும் ஊழியர்களையும் விசாரிக்க கூடாது. நாலு வாரத்துல நீங்க இதுவரைக்கும் விசாரிச்சதுல கிடைத்த உண்மைகளை முழுமையாக எங்களுக்கு சப்மிட் பண்ணணும், தெரிவிக்கணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க வந்து திமுகவை சார்ந்தவர்கள் அதை கொண்டாடுறாங்க. முதல்ல நம்ம மக்கள் இந்த ஊழல் செய்பவர்களை முழுமையாக, இந்த குறிப்பாக இந்த திமுக காரர்கள் ஊழல் செய்வதில் கைதேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அதாவது விஞ்ஞான பூர்வமாக ஊழல் செய்வதில் மு கருணாநிதி அவர்கள் கைதேர்ந்தவர் என்று சர்க்காரியா கமிஷனே சொல்லியிருக்கு. அப்படி இந்த ஊழல் செய்வதில் கைதேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இவங்க ரொம்ப கைதேர்ந்த வகையில ஊழல் பண்றாங்க. அரசு வந்து அதாவது இடியாக என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்டாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த சிபிஐயாக இருந்தாலும் சரி, இல்ல எந்த விசாரணை கமிஷன்களாக இருந்தாலும் சரி, யாரும் நம்மளை கண்டுபிடிக்க முடியாது, நம்மளை ஒண்ணும் செய்ய முடியாதுங்கிறதுல தைரியமாக இருக்கிறாங்க. அது போன்றுதான் இப்ப இந்த இடி என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு நாலு வார காலத்துக்கு இடைக்கால தடை. எதுக்காக இடைக்கால தடைனா, நீங்க என்னென்ன இது வரைக்கும் கலெக்ட் பண்ணிருக்கீங்க, என்னென்ன எவிடன்ஸ், என்னென்ன ப்ரூஃப் உங்கள்ட்ட இருக்கு, அதையெல்லாம் கொண்டாந்து சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடைக்கால தடை விதிச்சிருக்கிறாங்க. இப்ப நாலு இப்ப இப்ப எந்த ஊழலும் அதுல நடக்கல அப்படிங்கறதெல்லாம் சொல்ல முடியாது. நல்லா நடக்காம இருந்தா இவங்க மேல போய் உச்ச நீதிமன்றம், அதாவது இங்க உயர் நீதிமன்றம் விசாரிக்கலாம்னு சொன்னதுக்கு தான் இவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. இதுல ஊழலே இல்ல, விசாரிக்க கூடாது அரசு துறையை போய் விசாரிக்கலாமா, விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இவங்க இங்கே உயர் நீதிமன்றத்தை நாடுனாங்க. உயர் நீதிமன்றமும் இடைக்காலமாக விசாரணையை நிறுத்தி வச்சிருந்தது. அப்புறம் சொன்னாங்க, எல்லாத்தையும் விசாரிச்சு பார்த்துட்டு இல்ல விசாரிக்கணும், கண்டிப்பாக விசாரிச்சாதான் அதுல உள்ள ஊழல்கள் வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் இடி விசாரிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. உயர் நீதிமன்றம், மன்னிக்கணும், உயர் நீதிமன்றம் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அப்ப இதை விசாரிக்கிறதுக்கு ஆரம்பிச்ச உடனே பழையபடி இவங்க உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு இப்ப இடைக்கால தடை வாங்கிட்டு அதுக்கு வெடி வெடிக்கிறதும் கொண்டாடுறதுமாக திமுக காரர்கள் இருக்காங்க. டாஸ்மாக்கை சார்ந்தவங்க இல்ல, திமுக காரர்கள் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த விசாகனுங்கிற டாஸ்மார்க் உடைய ஐஏஎஸ் அதிகாரி, அந்த துணை அதிகாரி எல்லாம் போய் அப்ரூவல் வாக்குமூலம் என்ன நடந்துச்சுங்கிறதெல்லாம் கொடுத்துட்டாங்க. அவங்கள காப்பாத்துறதுக்கு திமுகவுடைய, அதாவது தமிழ்நாடு திமுகவுடைய தலைமை அமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப மும்முரமாக போராடுறாரு, வாதாடுறாரு, எல்லாமே பண்றாரு. ஆயிரம் கோடி ஊழலுங்கிறாங்க, அது அதுக்கு மேலேயுமே இருக்குங்கிறாங்க. இந்த மாதிரி இந்த டாஸ்மார்க் ஊழலை பத்தி பேசுற பொழுது சில பேர் சொல்றாங்க, இந்த டாஸ்மார்க் ஊழலே இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி அவர் பண்ணது வேற மாதிரி. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடைகளுக்கெல்லாம் இப்ப அரசே வந்து அனுப்பி இங்க அரசுக்கு வருமானம் வர்ற மாதிரி பண்ணியிருந்தாங்க. அங்கே அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவங்களே நேரடியாக கொள்முதல் பண்ணி வித்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த கொள்கையில மாற்றம், அதாவது இந்த கொள்முதல் கொள்கை இருக்குல்ல, அந்த திட்டம், அந்த திட்டத்துல மாற்றம் கொண்டு வந்து ஆந்திராவுடைய முதல்வராக இருந்த சந்திரசேகர் ராவுடைய மகள் கவிதாவெல்லாம் வந்து அவங்க எல்லாமே வந்து இந்த சாராய ஆலையில் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் நேரடியா நீங்க வித்து பணத்தை எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு அதன் மூலமாக அவருக்கு வருமானம் வந்து அவர் வந்து மற்ற இடங்களுக்கு தேர்தல் செலவுகளுக்கு பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, வரணும் அப்படின்னு பண்ணி அவரும் இது இதுலதான் கைதாகி உள்ள போனாரு முதல்வராக. அதாவது அவர் சிசோடியான்னு சொல்லிட்டு அவர் நிதியமைச்சராக இருந்தவர் ஒருத்தர், துணை முதல்வராகவும் இருந்தார் அவர், அவர் உள்ள போனாரு. அதுக்கப்புறம் இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் போனாரு. இப்ப அவங்க கட்சியே தோச்சு தோத்து போயிடுது, டெல்லியில அவங்களுக்கு ஆட்சியே கிடையாது. இப்ப அதே மாதிரி நிலை இங்க வருமா அப்படிங்கிறது இப்ப டாஸ்மார்க் ஊழல்ல முதல்வருடைய குடும்பத்துக்கு முழுக்க முழுக்க வந்து சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்க. மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த பணம் போயிருக்கு, முதல்வர் குடும்பத்துக்கு போயிருக்கு, உதயநிதி ஸ்டாலின் இதுல இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படிங்கிறாங்க. அந்த பணத்தின் மூலமாகத்தான் மற்ற எல்லா செயல்பாடுகளுமே நடந்திருக்கு. அப்ப உடனே திமுக காரர்கள் இந்த இன்ட்ரீம் ஸ்டே இடைக்கால தடை உத்தரவு பெற்றதோட யாரை விசாரிக்க மாட்டாங்க இந்த நாலு வாரத்துக்கும்? இந்த டாஸ்மார்க் அதிகாரி அவங்கள தான் ஆல்ரெடி விசாரிச்சாச்சு, முதல்ல விசாரிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, அவங்கள்ட்ட இருந்து எல்லா வாக்குமூலங்களும் வாங்கியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. அந்த நாலு வாரம் முடிஞ்ச உடனே அதை அவங்க வந்து உச்ச நீதிமன்றத்துல சமர்ப்பிப்பாங்க. இல்ல அது அஞ்சாயிரத்துக்கு ஊழல், பத்தாயிரத்துக்கு ஊழல், அஞ்சு லட்சத்துக்கு ஊழல், ஐம்பது லட்சத்துக்கு ஊழல், இல்ல இப்படி ஊழல் நடந்திருந்தா தான் இடி வரணும், இப்படி ஊழல் நடந்திருந்தா தான் சிபிஐ வரணும் அப்படின்லாம் நிறைய அந்த திமுகவை சார்ந்தவர்கள் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல ஒவ்வொரு டிவி விவாதங்கள்லயும் இதுக்கு வேற வேற கதைகள்லாம் சொல்லுவாங்க. இது ஊழல்ல வராதுங்க, இது வியாபாரங்க அப்படின்னு பல கதைகளை எல்லாம் சொல்லி பல மாதிரியாக பேசுவாங்க. இது மக்கள் புரியணும், மக்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு நீங்க மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலையும் இதே வந்து சாரா வியாபாரம் இருந்திருக்கு. அதை போல மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய காலத்திலேயே இந்த டாஸ்மார்க் இருந்திருக்கு. அப்போலாம் இந்த மாதிரி டாஸ்மாக்ல பத்து ரூபா கூட வச்சாங்க, இருபது ரூபா கூட வச்சாங்க. நேரடியாக கம்பெனியில இருந்து பில்லு இல்லாம அப்படியே வித்து அவங்க நேரடியாக எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வழக்கு எல்லாம் எதுவும் இல்லை. ஆனா அதே நேரத்துல இப்ப என்ன சொல்றாங்க, இதெல்லாம் அதிமுக காலத்துல உள்ளது, மாண்புமிகு முன்னாள் முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் காலத்துல உள்ளது அப்படிங்கறதெல்லாம் பேசுறாங்க. இப்ப எடப்பாடியார் காலத்துல நடந்திருந்தா இவங்க ஏன் அதுக்கு தூக்கு பிடிச்சிட்டு போய் நிக்கணும்? அதான் விசாரிக்கட்டுமே, விசாரிச்சு உண்மை வெளியில வரட்டுமே. அப்ப இவங்க ஏன் வெடி வெடிக்கிறாங்க? இப்ப இவங்க வெடி வெடிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்டாலினை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா, இல்ல உதயநிதியை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா, இல்ல இந்த வெளிநாட்டுக்கு ஓடி போனாங்களே இந்த தம்பிங்க ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஸ், இன்னொரு தம்பி இந்த பாசியமுடைய முதலாளியாக இருக்கக்கூடிய இன்னொரு தம்பி, இவங்கெல்லாம் தப்பி ஓடுனாங்களே, இவங்களையெல்லாம் விசாரிக்க கூடாதுன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களான்னா இல்லையே. இப்ப அவங்க எந்த நேரமும் திரும்பி வந்தா அவங்களுக்கு ஆல்ரெடி இடியில இருந்து சமன் பண்ணியிருக்காங்க. அவங்க தங்கி இருந்த வீட்டை வந்து நீங்க பாத்தீங்கன்னா எம்ஆர்சி நகர்ல லாக் பண்ணி வச்சிருக்காங்க, சீல் பண்ணிருக்காங்க. அதை உடைச்சு இப்ப நார்கோட்டிக்ஸ் பீரோவும் அதுக்குள்ள வந்து விசாரிக்க போகுதுன்னு சொல்றாங்க. இப்படி இவங்களுடைய லீலைகள்லாம் இனிமே வந்து தோண்ட தோண்ட வரும். அது அந்த விசாரணை போய்கிட்டு இருக்கு. பொதுவாகவே நீங்க இடியை பத்தி இங்க தமிழக மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். மத்த கேசுகளை மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் உடனே வந்தோம் எஃப்ஐஆர் போட்டோம் அப்படின்லாம் எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. இடி முழுமையாக விசாரிச்சு எல்லா ப்ரூஃபுகளும் இப்ப இப்ப இன்னைக்கு வந்திருக்கு, வெளியே வந்துகிட்டு இருக்கு இந்த தகவல்னா இது மூணு நாலு மாசத்துக்கு முன்னாலே அவங்க தொடங்கி இருப்பாங்க. எல்லா ப்ரூஃபுகளும் அவங்களுக்கு இருந்தா தான் வந்து பார்ப்பாங்க. அப்ப அவங்கள்ட்ட எல்லாமே கலெக்ட் பண்ணி கையில வச்சிருப்பாங்க. கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், தண்டனை இருக்கு.
பல லட்சம் கோடியை சேர்த்து பல, அதாவது டான் பிக்சர்ஸ் எதுல வந்து பணத்தை போட்டா வெள்ளையா மாத்தலாம். இப்ப இடி இதுல வர்றதுக்கு என்ன காரணம்? கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்துறாங்க. எதுல போட்டா நீங்க நல்லா பார்க்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, அதாவது என்ன சொல்றது, ப்ரொமோட்டர்ஸ் இல்ல, அதாவது ரியல் எஸ்டேட்டு, சினிமா, எதெல்லாம் வருமானம் வராதோ, எதையெல்லாம் ஜாலியா செலவு பண்ணி காலத்தை ஓட்டலாமோ, காசை செலவு பண்ணலாமோ. நீங்க வந்து ரஜினிகாந்த் நடிச்ச படம் அருணாச்சலம்னு நினைக்கிறேன், அதுல அவருக்கு வந்து பல கோடிக்கு சொத்து இருக்கும். இந்த பல கோடியில வந்து அவருக்குள்ள உயில் படி ஒரே நாள்ல இத்தனை கோடியை நீ செலவு பண்ணிட்டு வரணும்னு அந்த கதையில சொல்லுவாங்க. அவர் ஒரே நாள்ல செலவு பண்றதுக்கு அரசியல் கட்சியை தொடங்குவாரு, சினிமா எடுப்பாரு, எல்லாமே பண்ணுவாரு. அதுல அதையுமே அவங்க எல்லாமே லாபமா போறது மாதிரி பண்ணுவாங்க. கடைசியா அதை எல்லாமே வந்து அதாவது வந்து தர்மம் பண்ணாம எல்லா வகையிலையும் எல்லாத்தையும் கூட்டி கொண்டாந்து பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல எல்லாம் தங்க வைப்பாரு ஏழை எளிய மக்களை எல்லாம். அப்படியெல்லாம் ஒரு காட்சி எடுத்து அதே தான் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் மூலமாக, மு க ஸ்டாலின் மூலமாக தமிழகத்துல நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஊழல்வாதிகளை மக்கள் மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வரணுமா? கண்டிப்பாக தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் வரணும். இவங்க எல்லாரும் உள்ள போகணுங்கிறது தான் இன்றைய மக்களுடைய மனோநிலை.